ஓ என்னோடு தான் கண்ணாம்பூச்சி ஹை ஹை.
பார்த்தீங்கன்னா இதில் வரவேற்கிறதுக்கு எவ்வளவு எங்களை உறவுகள் வந்து நின்று இப்போ இங்கேருந்து கூட்டிக்கிட்டு போயினோம். அது மட்டும் இல்லை, வேறு வேறு பயணிகளையும் இந்த இடத்துலேருந்து அழைச்சி செல்லினா. தாய் தமிழ் உறவுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா பலாலி விமான நிலையத்தில் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்தாங்கன்னா, இங்கே வந்து இன்றைக்கு சீத்தமிழ் பிரபல்யங்கள் மூணு பேர் நிற்கிறோம். அதை வந்து இந்த காணொலி பதிவேற்றப்படும். அதோட இன்னும் ஒரு விஷயத்தை சொல்கிறவங்க, நேற்று வந்து இந்தியாவில் விமான விபத்து நடந்தது. அதில் இறந்து போன 241 பேருக்கும் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கொண்டு இந்த காணொலியை பதிவேற்றுகின்றேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட் வந்து இறங்கி இப்போ வந்து கொண்டு இருக்குது. நேற்று நடந்த விமான விபத்தை பார்த்தாலே பயணிகள் வந்து பயணம் செய்கிறதுக்கே பயப்படினம்ன்ற மாதிரி ஆட்கள் கதைச்சவைகள். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு நின்று சமிஞ்சை விட்டு கொண்டிருக்கிறார். இன்ஜின் நிப்பாட்டினோடனே சத்தத்தை பாருங்க, எவ்வளோ குறையுதுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா பணியாளர்கள் முழு பேரும் தங்களோட பணியை செய்ய போய் கொண்டிருக்கணும். மாலையெல்லாம் கொண்டு வந்து அவைகளுக்கு கௌரவிக்கிறதுக்காக இந்த இடத்துல இவைகள் வந்திருக்கணும். ஃப்ளைட் வந்து ரன்வேல பறக்கிறது நான் இன்றைக்கு தான் முதல் முதல் பார்க்க போகிறேன். பார்ப்போம் எப்படி மேலே பறந்து போகுதுன்றது.
ஃப்ளைட் வர ஸ்பீடாக பாருங்க. இப்படித்தான் நேற்று பறந்த விமானம் கீழே விழுந்து 426 பேர். பார்த்தீங்கன்னா பயணிகள் இறக்கப்பட்டு பஸ்ஸுக்கு ஏற்றப்படுகின்றது மாற்றி விமானத்தில்.
வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சுதுமலை அம்மன் ஆலயத்திலே இடம்பெறக்கூடிய பூங்காவன திருவிழாவில் கலந்து கொண்டு பாடுவதற்காக தமிழ்நாட்டிலிருந்து பாடகர்கள் வந்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு பாடகர் மிகவும் பிரபலமான செந்தில் தாஸ் அவர் சினிமாவில் வந்து ஆண்டிப்பட்டி கணவாய் காற்று ஆளை மயக்குது என்ற பாடல் மூலமாக பிரபலமானவர். அவர் வருகை தந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது தனியார் தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய சீ தமிழிலே சரிகமப நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உலக புகழ்பெற்ற பாடகியாக இருக்கக்கூடிய சர்மிளா தேவி வந்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இளைய ஹரிகரன், அதாவது ஹரிகரன் குரலிலே பாடகர் ஹரிகரன் குரலிலே பாடக்கூடிய சிறுவனாக இருக்கக்கூடிய பாடகர் ருத்ரேஷ் அவர்கள் இன்றைய தினம் வந்திருக்கின்றார். அதாவது மூன்று பாடகர்களும் இன்றைய நாளிலே, அதாவது இன்று 13ஆம் தேதி 6ஆம் மாதம் இன்றைய நாளிலே சுதுமலை அம்மன் ஆலயத்திலே நடைபெறக்கூடிய பூங்காவன உற்சவத்திலே கலந்து கொண்டு இன்றைய தினம் தங்களுடைய அந்த பாடல்களை பாட இருக்கின்றார்கள்.
முக்கிய பிரபல்யம் ஒருத்தர் வந்துட்டார்.
வாங்க.
வணக்கம், வணக்கம்.
இப்படி வா. வாங்க. என்னோட பெட்டி பெரிய பெட்டி.
இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
வச்சாச்சு தானே இருக்குல்ல. ஓகே, வாங்க வாங்க வாங்க. எங்கே வச்சிருக்க?
அம்மன் கோயிலோட பூங்காவன திருவிழாக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கிற விழா அது. நம்ம தமிழ் மக்கள்லாம் ஒன்று கூடுற விழா அது. அந்த விழாவில் நாங்கள்லாம் பாடுற வந்திருக்கோம். நான் ரெண்டாவது முறையாக வந்திருக்கேன். சகோதரி ஷியாமலா வந்து அவங்க எத்தனை முறை வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, அத்தனை தடவை வந்திருக்காங்க இலங்கைக்கு. ருத்ரேஷ் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது தடவையா? ஓகே. வந்து
அந்த நீங்கள் திரைப்படத்தில் பாடி ஃபேமஸான பாட்டை ஒரு ஃபியூ லைன்ஸ் படிப்பீங்களா?
படிக்கணுமா?
ஓ,
இங்கேயே படிச்சு சொல்கிறீங்களா? அப்போ இங்கேருந்தே பாடிட்டு போயிடலாம் ஸ்டேஜுக்கு. ஓ ஓ ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள் தூக்குதே, ஐத்த பொண்ணு என்ன தாக்குதே.
அதான்னா இந்த ஷோ உங்களுக்கு நாளைக்கும் பெட்டிக்குள்ள ஒரு ஷோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது பெரிய கல்லாறு கடல் நாச்சியம்மன் கோயிலில் பண்ணுறோம்.
டிரெக்டாக அப்படியே போகிறீங்களா? இதை முடிச்சு கொண்டு.
அவன் இதை முடிச்சுட்டு இரவு அப்படியே பயணம்.
ம், நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வாரீங்களா இல்லை முதல்ல
ரெண்டாவது
இல்லை இல்லை,
வந்தீங்களா?
தடவை.
ரெண்டாவது தடவை வரேன்.
ரெண்டாவது தடவை வாரீங்க.
ஆமாம்,
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
ரொம்ப ஜாலியாக இருக்குது. எல்லாரையும் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஃபன்னாக இருக்குது.
சரிகமப்பா முடிச்சு இப்போ என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க?
சரிகமபா முடிச்சுட்டு நிறையா ஷோஸ் போயிட்டுருக்கேன். நிறையா இடத்துல ஷோஸ் போயிட்டுருக்கேன். ப்ளஸ் நிறையா வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படியே ஸ்கூல் அப்படியே போயிட்டுருக்கு நிறையா.
தனியாக தானே வந்தீங்களா அது ஃபேமிலி?
இல்லை இல்லை, அப்பா கூட வந்தேன்.
ஓகே, ப்ரோக்ராமில் சந்திப்போம்.
ஓகே, thanks. ஆ, கண்டிப்பாக.
வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து 2-3 நாளைக்கு முதல்ல அளவெட்டிக்கு வந்தீங்களா?
ஆமா.
இது செகண்ட் டைமா தேர்ட் டைமா?
இது 4th time.
Fourth time.
ஆமா.
எப்படி இருக்குது யாழ்ப்பாணம் மக்கள்கிட்ட?
யாழ்ப்பாணம்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டால் பில்டிங்லாம் இருக்காது. அதாவது இயற்கை வளம் மிக்க ஒரு ஊர். இங்கே வந்து நான் ஒரு ஊர்னா எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து யாழ்ப்பாணம். எனக்கு வந்து இப்படி தான் ஒரு இடத்துக்கு வந்து விசிட் பண்ணணும், ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து பார்க்கணுன்னு ரொம்ப நான் நெக்ஸ்ட் டைம் என் ஃபேமிலி கூட சொல்லியிருக்கேன், நம்ம போகிறது வந்து அடுத்தது யாழ்ப்பாணம் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஊர் வந்து யாழ்ப்பாணம்.
ஏதாச்சும் ஃபியூ லைன்ஸ் பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
சரி. என்ன பாடு? மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, என் நேரமும் உன் ஆசை போல் பெண் பாவை நான் பூச்சூடி கொள்ளவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. நன்றி.
நீங்க சரிகமப்பால படிச்சு அந்த ஃபேமஸான பாட்டு இருக்கா படிச்சு காட்ட முடியுமா?
ஆ, ஆமாம். ஓ என்னோடு தான் கண்ணாம்பூச்சி, ஐ ஹாய் என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி, கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கூடும் பார்த்தென்ற சாட்சி சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா என்னோடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா எண்ணமெங்கு மொட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து தங்கைய மனசு சத்திரமா கொஞ்ச நாள் பொறுத்தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா கண்ணிரண்டில் போர் தொடுப்பா அந்த வெண்ணிலவ தோத்தடிப்பா. Thank you.
பார்த்தீங்கன்னா இதில் வரவேற்கிறதுக்கு எவ்வளவு எங்களை உறவுகள் வந்து நின்று இப்போ இங்கேருந்து கூட்டிக்கிட்டு போயினா அது மட்டும் இல்லை வேறு வேறு பயணிகளையும் இந்த இடத்துலேருந்து அழைச்சி செல்லினா.